மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை 30வது பாசுரம். இந்த 30வது பாசுரத்தை சொல்லும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் பொழுது நமக்கு அதில் சில சந்தேகங்கள். எப்படி ஆரம்பிக்கிறாள் ஆண்டாள்? வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. அப்ப எதற்காக இந்த இரண்டு நாமங்கள் மட்டும்? இதுவரைக்கும் எப்படியெல்லாம் கூப்பிட்டால், கோவிந்தா என்று அழைத்தால், நாராயணா என்று அழைத்தால், திருவிக்கிரம அவதாரத்தை சொன்னார். ஆனால் இந்த பாசுரத்தில் மாதவன் கேசவன் என்று சொல்கிறார். எதற்காக இந்த வங்கக்கடல் கடைந்த அப்படின்னு ஒரு வார்த்தையை அவள் சொல்கிறாள் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப இந்த வங்கக்கடல் கடைந்தலேருந்து ஆரம்பிச்சு மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரைஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாடிக்கொண்டே வருகிறாள். இது ஒரு பகுதி நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா? அவள் இது முதல்ல என்ன சொல்கிறாள்? துவாபரயுகத்தில் கோபிகைகள் இந்த விரதத்தை அனுஷ்டானம் செய்தார்கள் என்றும் அதை சொல்லக்கூடிய பகுதி. சரி, இந்த வங்கக்கடல் கடைந்த, இந்த வங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய வங்கக்கடல் கிடையாது. வங்கம் அப்படிங்கிறது கப்பல். இப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சாதாரணமாக நாம் தயிர் கடைகிறோம் என்றால் கடையும் பொழுது அந்த ஓரத்தில் அந்த மேற்பகுதியில் என்னென்ன எல்லாம் இருக்கும், நாம் கடைய கடைய அந்த மத்துவிற்கு நடுவில் சேர்ந்து கொள்ளும். ஆக இந்த பாற்கடலை பெருமாள் கடைந்தார் இல்லையா? அப்படி கடையும் பொழுது அங்கே இருந்த கப்பல்கள் எல்லாம் அப்படியே நடுவில் சேர்ந்து கொண்டதாம். எங்கு பார்த்தாலும் கப்பலாகத்தான் தெரிந்ததாம். அப்படி இருந்த வங்க கடல் கடைந்த. சரி, இங்கே மாதவனை, இதை நம்ம பிரிக்கிறாங்க. மாதவனை, மா அப்படிங்கிறது லக்ஷ்மி பிராட்டிக்கு சொல்லக்கூடியது. பெரிய பிராட்டியை பெற்றான். இதில் அழகாக சொல்லுவாங்க, அமிர்தம் கடைந்து அமிர்தத்தை கொணர்வதற்காக பெருமாள் கடைந்தார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையான அமிர்தம் என்ன என்றால் இந்த பெரிய பிராட்டி தான். அந்த பெரிய பிராட்டியை பெறுவதற்காகத்தான் அங்கே பெருமாள் கடலை கடைந்தார் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கேசவனை. இது எவ்வளவு அழகான சொற்றொடர், எப்படி அவள் அழகாக ரசித்து கற்பனையிலேயே அவள் பார்த்து அந்த மனக்கண்ணில் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாள் என்றால், கேசவன் அதாவது கேச அழகு படைத்தவன். கண்ணனுடைய சுருள் சுருளான முடிகள் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அந்த கேசம் சுருள் சுருளாக இருக்கும். அந்த கேசம் இப்படியும் அப்படியும் அசைந்து அசைந்து அவன் அந்த புல்லாங்குழலை வாசிக்கும் பொழுது இசைக்கு மயங்கியவர்கள் சில பேர், அந்த கேசத்தின் அசைவிற்கு மயங்கியவர் சில பேர். இப்ப எப்படி அப்படின்னா, இந்த கடையும் பொழுது கண்ணன் என்ன செய்தானா, அப்படியே அந்த பெருமாள் என்ன செய்தாராம், அந்த திருமொழியை அவர் கட்டி இருப்பாராம், குடுமியாக கட்டி இருப்பாராம். அப்படி கட்டி இருக்கும் பொழுது அந்த குடுமியானது என்ன ஆகும் அப்படின்னா, இவர் கடைய கடைய அந்த குடுமி அவிழ்ந்து அந்த கேசமானது இங்கும் அங்குமாக அசையுமா. அவர் இப்படி இழுத்து இழுத்து அப்படி கடையும் பொழுது இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த கேசம் சென்று சென்று வந்ததா.
அதை கண்டு இவள் ஆனந்தம் கொண்டாளாம். அப்ப எல்லா தேவர்களும் எங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? அமிர்தம் வந்து விட்டதா, அமிர்தம் கிடைத்து விட்டதா, என்னென்ன வருகிறது என்று பார்த்து கொண்டிருந்தால் யாருமே இந்த அழகை ரசிக்கவில்லையாம். ஆனால் ஆண்டாள் மட்டும் அந்த கேசத்தின் அழகை ரசித்தாள். சரி, அடுத்தது இப்ப ஆண்டாளை பற்றி சொல்வது. இப்ப கலியுகத்தில் ஆண்டாள் பாடுகிறாள், அனுக்காரம் செய்கிறாள். அப்ப ஆண்டாளை பற்றி சொல்லும் பொழுது அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை அப்படின்னு சொல்றாங்க. அங்கு அப்பறை அப்படின்னு நம்ம பிரிக்கணும். அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை அப்படின்னு சொல்றது. இப்ப அணிப்புதுவை அப்படின்னு சொல்றது யாரை என்றால் இந்த கோதையை ஆண்டாளை சொல்கிறார்கள். சொல்லும் பொழுது அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை அப்படின்னு கொண்டு வர்றாங்க. சொன்ன தங்கத்தமிழ் மாலை. இப்ப இதுல சொல்லும் பொழுது உலகத்துக்கே அணிகலன் போல இருக்கக்கூடியது ஸ்ரீவில்லிபுத்தூர், அதைத்தான் புதுவை சொல்றாங்க. அப்ப அங்கே யார் இருக்காங்க அப்படின்னா அதற்குரிய சுவாமி யார் அப்படின்னா இவர்தான். யாரு? பெரியாழ்வார். அவர் எப்படி அப்படின்னா பைங்கமல தன்தெரியல், அவரும் பைங்கமல மாலை அணிந்திருப்பாராம். எப்படி? அந்த தாமரை மாலை அணிந்திருக்கக்கூடியவர் இந்த பெரியாழ்வார். எப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், பெருமாளும் அந்த தாமரை மாலை தானே அணிந்திருக்கிறார் அப்படின்னா அடுத்த ஒரு வார்த்தை தன் தெரியல். தன் அப்படின்னா தன்மை, குளிர்ந்த. அப்ப இவருக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா பெருமாளும் இதே மாலைதான் அணிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய உடல் சூட்டினால் இந்த மாலைகள் எல்லாம் கருகி விடுகிறதா. ஏன் சதா சர்வ காலமும் அந்த பெருமாள் என்ன பண்ணுகிறார்? ராவணனை, கும்பகர்ணனை, இந்திரஜித் இப்படி ஒவ்வொருவராக இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களையெல்லாம் நினைத்து அவர்களை எப்படி அழிப்பதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதனால் அந்த சூட்டினால், அவருடைய உடல் சூட்டினால் இந்த மாலைகள் கருகிவிடுகின்றன. ஆனால் இங்கே பெரியாழ்வார் இந்த விஷ்ணு சித்தர் என்ன பண்ணுகிறார்? சதாசர்வ காலம் எப்பொழுதும் அந்த பெருமாளை நினைத்து கொண்டே இருப்பதால் அவருடைய தேகம் குளிர்ந்ததாக இருக்கிறது. அதனால் அந்த பைங்கமல மாலையும் அப்படியே வாடாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது பட்டர் பிரான் அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த பட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேத வல்லுநர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு பட்டர், அவர்களுக்கே தலைவன். அப்ப வேத வல்லுநர்களுக்கே தலைவன் அப்படின்னா முழு முதற் கடவுள் யார் என்று அவர்களுக்கு உணர்த்தியவர் இவர். அதனால இவருக்கு பட்டர் பிரான். அப்ப அப்படிப்பட்டவனுடைய மகள் கோதை, அவள் சொன்ன சங்கத்தமிழ் மாலை. இப்ப சங்கத்தமிழும் நம்ம எடுத்துக்கலாம். சங்கம் அப்படின்னா ஒன்று சேர்ந்து எல்லோரும், நம்ம சத் சங்கம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அப்படி சொன்ன தமிழ் மாலை 30 தப்பாமை. இதை நம்ம படிக்கும் பொழுது எப்படி படிக்கணும் அப்படின்னா, சங்கத்தமிழ் மாலை 30 அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு தப்பாமே எங்கு எப்பரிசுரைப்பார் அப்படின்னு நம்ம சொல்லணுமா. எப்படின்னா தப்பாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றது. அடுத்தது இப்பரிசுரைப்பார். பரிசு அப்படிங்கிறது பரிசு கிடையாது, எந்த முறைப்படி ஓத வேண்டும். எந்த முறைப்படி ஓத வேண்டும்? அவள் எப்படி ஓதினாலோ அந்த பாவனையோடு ஓதினால் இல்லையா, அப்படி நாம் ஓத வேண்டும் என்று சொல்கிறார். சரி, இப்படி செய்தால் என்ன ஆகும் அப்படின்னா, ஈர் இரண்டு மால் வரை தோல் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் அப்படின்னு சொல்கிறார். அப்ப ஈர் இரண்டு மால் வரை தோல், அப்ப அந்த பெருமாளுக்கு 4 தோள்கள். எதற்காக 4 என்று சொன்னாலும் சொல்லாமல் ஈர் இரண்டு என்று சொல்கிறாள் என்றால், ஆண்டாள் திருப்பாவை வாட ஆரம்பித்தாளாம். முதல் பாசுரத்தை கேட்ட உடனே முதல்ல அவருக்கு 2 தோள்கள் தான் இருந்தன. இது யார் சொல்றாங்க அப்படின்னா பராசர பட்டர் இதற்கு அழகாக வியாக்கியானம் செய்திருக்கிறார். முதல் பாடலை கேட்ட உடனே அந்த 2 தோள்கள் இருந்தது இல்லையா, அப்படியே ஆனந்தத்தினால் பூரிப்பினால் விரிந்ததாம். அப்ப இன்னும் 2 தோள்கள் வந்தது. இப்படி ஒவ்வொரு திருப்பாவை பாசுரம் கேட்க கேட்க அப்படி தோள்கள் பெருகிக் கொண்டே போனதாம். அந்த அளவுக்கு பெருகிக் கொண்டே போகிறது அப்படின்னு சொல்வதற்காகத்தான் அங்கே ஈரிரண்டு மால்வரை தோல் அப்படின்னு சொல்றான். அடுத்தது செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டான். அடுத்தது எங்கும் திருவருள். இந்த எங்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தை இப்ப இங்கு மட்டும் கிடையாது, இந்த உலகில் மட்டும் கிடையாது. நாம் வைகுண்டம் சென்றாலும் அங்கும், எந்த உலகத்தில் சென்றாலும் அங்கும் திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்காக. இந்த எங்கும் சொல்வதற்கு எப்படி சொல்வாங்க அப்படின்னா, இப்ப ஆண்டாள் இந்த பாடலை பாடும் பொழுது கண்ணனுடைய அனுகிரகம் கிடைத்தது. எப்பொழுது நாம் இந்த திருப்பாவை பாசுரத்தை பாடும் பொழுது நாம் அனைவரும் ஆண்டாள் என்று கண்ணன் நினைத்து கொள்வானாம். அழகாக உதாரணம் சொல்லுவாங்க. எப்படின்னா, கன்றுக்குட்டியை அருகில் வைத்து தாயிடம் அந்த பாலை கறப்பார்கள். இப்ப கன்றுக்குட்டி இல்லாத பொழுது வைக்கோலை கன்றுக்குட்டி போல் செய்து அதன் மேல் தோல் போர்த்தி அதன் அருகில் கொண்டு சென்றால் அப்படி பால் சுரக்குமா. அதுபோல் இப்பொழுது நாம் வைக்கோலால் செய்யப்பட்ட கன்றுக்குட்டி, நாம் என்ன தோலை போர்த்தி இருக்கிறோம்? ஆண்டாள் என்று. ஆக நாம் இந்த திருப்பாவை பாசுரத்தை சொல்லும் பொழுது கண்ணன் என்ன செய்வானா? ஆண்டாள் என்று நினைத்து கொள்வான். இல்லை என்றால் ஆண்டாள் செய்த பக்தியை நினைத்து கொண்டு அப்படியே கருணை பொழிவானாம். அப்படி அதுபோல நாம் இன்புறலாம் என்று ஆண்டாள் சொல்கிறார். மகாபெரியவாச்சரணம்.